எல்லாருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான், இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட ஜாதகம் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாபுத்திகள் நடக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் அப்படின்றது தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். தனுசுல பிறந்திருக்கவங்களுக்கு செப்டம்பர் மாதம் அப்படின்றது ஒரு நல்ல மாதமாகவே அமையறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது பொது பலன்களில். ஒருவேளை உங்களோட ஜாதகமும் நல்ல நிலைமையில இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா இந்த செப்டம்பர் மாதம் அப்படின்றது ஒரு சந்தோஷமான மாதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் தனுசு லக்னம் தனுசு ராசி ரெண்டுமே தனுசாக இருந்து உங்களோட ஜாதகமும் நல்லபடியாக இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதம் எல்லா விஷயங்கள்லையுமே வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு நல்ல மாதமாக அமையறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இந்த செப்டம்பர் மாதம் அப்படின்றத ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கோங்க. முதல் பாதி, இரண்டாம் பாதி அப்படின்ற மாதிரி. இந்த முதல் பாதி அப்படின்றது வந்து என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செலவுகளை கொஞ்சம் அதிகமாகவே ஏற்படுத்துங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் இந்த செலவு விஷயங்களில் மட்டும் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு ஏற்படக்கூடிய இந்த பணத்தட்டுப்பாடை நீங்கள் தடுத்துக்கலாம். ஏன்னா இதை எதுக்காக வந்து உங்களுக்கு இந்த செலவு விஷயங்களை முன்னாடியே சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனுசு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே இறக்கப்படக்கூடியவங்க. ரெண்டாவது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து ஏமாறக்கூடியவங்களும் தனுசு தான். இந்த தனுசில் பிறந்திருக்கவங்கெல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது ஒரு பொய்யை சொல்லி கூட வந்து யாராவது அமௌண்ட்டு கேட்குறாங்க அப்படின்னா உடனே அமௌண்ட்டை கொடுத்துருவாங்க. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெல்பிங் சென்ஸ் அப்படின்றது ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தான் அந்த கடின உழைப்பும் அப்படின்றதும்.
அடுத்து சொல்லணும் அப்படின்னா அந்த முதல் பாதி என்ன பண்ணும் அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ளே அப்புறம் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தும். ஸோ நீங்கள் கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து போய்க்கிறது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா உடல் நலம். உடல் நலத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கை கால் வலி அப்படின்ற மாதிரிலாம் கொஞ்சம் ஏற்படத்தான் செய்யும். உங்களுக்கு எப்படி உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படுதோ அதே மாதிரி தான் உங்களோட அம்மா இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்குமே சின்ன சின்ன உடல்நல பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கோம். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கோங்க. தொழில் வகையில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த மாதத்தோட முதல் பாதி அப்படின்றது எதிர்பாராத விரயங்களை கொண்டு வர்றது, கஷ்ட நஷ்டங்களை கொண்டு வர்றது அப்படின்ற மாதிரியான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ சொன்னேன் பாருங்கள், இந்த விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதும். இரண்டாம் பாதி அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா எல்லாருக்குமே நல்ல பலன்கள் தான் வந்து அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மாணவ மாணவிகள் உங்களுக்கு அந்த படிப்பு சம்பந்தமான உங்களோட ஆசைகள் அப்படின்றதெல்லாம் நிறைவேறத்துக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி தான் உங்களுக்கு அந்த படிப்பு சம்பந்தமாக இருந்து வந்த அந்த தடைகள் அப்படின்றதெல்லாம் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். சொத்து பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி இருந்து வந்தது, அதே மாதிரி வந்து இந்த அப்பா வழி சொந்தங்கள் மூலமாக ஏதாவது பிரச்சனைகள் இருந்து வந்தது அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு குறையிறதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். ஒருவேளை உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா சில பேருக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வர்றதுக்கான சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கும் உங்களோட அப்பாவுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருக்குது, எப்போ பார்த்தாலும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரியே கொண்டு போயிட்டு இருந்தது அப்படின்னா அதெல்லாம் அந்த மாதத்தில் குறைஞ்சு அந்த அப்பா குழந்தை உறவு அப்படின்றது வந்து கொஞ்சம் பலப்படும். ஏன்னா அந்த தனுசு மகரம்லாம் வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அப்பாவுக்கும் குழந்தைக்குமான உறவு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரமாக வந்து ரெண்டு பேர்த்தையும் வந்து நல்லபடியாக இருக்க வைக்காது. ரெண்டு பேர்த்துக்கு இடையில ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுத்தி கொடுக்கும். சில பேருக்கு ஜாதகம் நல்லாயிருக்கும், ஜாதகமே நல்லா இருந்தாலும் அப்பா ஒரு இடத்துலையும் பையன் குழந்த ஒரு இடத்துலையும் தான் வாழ்வாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலைகளையும் கொண்டு போகும். அப்போ ஏதாவது ஒரு விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தனுசில் பிறந்திருக்கவங்களுக்கு அப்பாவும் குழந்தையும் வந்து கொஞ்சம் பிரிஞ்சு தான் வாழணும் அப்படின்ற மாதிரியான சூழ்நிலைகளை தான் அதிகமாகவே ஏற்படுத்தும். இது உங்களோட ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பலன்கள் அப்படின்றது வித்தியாசப்படும், அவ்வளோதான். அதுக்கு அடுத்தபடியாக நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா வேலை வாய்ப்புகளில் சொல்லலாங்க. அதை நீங்கள் கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது எம்என்சி அந்த மாதிரி ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, உங்களோட ஜாதகமும் நடக்கக்கூடிய தசாம்புத்திகளும் சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். கவர்மெண்ட் வேலைக்கெல்லாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்க உங்களோட ஜாதகமில் கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கான கிரக அமைப்புகள் இருக்கணும். அதே மாதிரி இப்போ நடக்கக்கூடிய தசாம்புத்திகளும் உங்களுக்கு இந்த கவர்மெண்ட் வேலையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரகங்களோட தசாம்புத்தின்றதும் நடக்கணும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுவுமே சில பேருக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அதில் இந்த செப்டம்பர் மாதம் அப்படின்றது வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் வேலை பார்த்த பழைய கம்பெனிகளில் உங்களுக்கு ஏதாவது சேலரி பெண்டிங்கு அப்படின்ற மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னா, அதாவது ஏதாவது ஒரு விதத்தில் வந்து உங்களுக்கு அந்த கம்பெனிலேருந்து பணம் அப்படின்றது வந்து வராமல் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் இந்த மாதத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துங்க. பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா மாதத்தோட இரண்டாம் பாதி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பண வரவு அப்படின்றதும் கிடைக்கத்தான் செய்யும். அதே மாதிரி தான் எதிர்பாராத பண வரவு அப்படின்றதும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு இந்த இரண்டாம் மாதம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த தொழில் சார்ந்து கொஞ்சம் முன்னேற்றம் அப்படின்றதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் தான்.
இந்த ஃபீல்டு ஒர்க்ல எல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, உங்களுக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பொதுவாக எல்லாருக்குமே இந்த தனுசில் பிறந்திருக்கவங்களுக்கு செப்டம்பர் மாதம் அப்படின்றது பயணங்களை அதிகமாக ஏற்படுத்தி கொஞ்சம் அலைச்சல்களை வந்து அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும் தான். இதில் குறிப்பிட்டு ஃபீல்டு ஒர்க்கை எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு சாதாரணமாகவே வந்து நீங்கள் எப்பொழுதும் அப்படியே ட்ராவலிங்லேயே இருக்க மாதிரி தான் உங்களோட வேலைன்றது இருக்குது. இந்த மாதம் அப்படின்றது இன்னும் கொஞ்சம் அதிகமான பயணங்களை அலைச்சல்களை ஏற்படுத்தும். ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுங்க, டைமுக்கு சாப்பிட்டுக்கோங்க. அதுக்காக தான் அந்த வார்த்தையை சொன்னேன் நான். ஏன்னா அலைச்சல்கள் அதிகமாக இருக்குது அப்படின்றப்ப வந்து டைமுக்கு சாப்பிட முடியாது இல்லைங்களா. குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பத்தில் ஒன்றும் பெரிய அளவில் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரியெல்லாம் இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அந்த முதல் பாதி அப்படின்றது கொஞ்சம் வீட்டில் இருக்கவங்களோட பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கத்தான் செய்யும். வேறு ஏதாவது இந்த மாதத்தில் சொல்கிறதுக்கு இருக்கா அப்படின்னா, இந்த ஆன்மீகம் சம்பந்தமான வேலை தொழிலில் இருக்காங்க பாருங்கள், உங்களுக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த மாதம் அப்படின்றது உங்களோட ஆசைகள் எதுவாக இருந்தாலும் இந்த ஆன்மீகம் சம்பந்தமான ஆசைகள் அதெல்லாம் வந்து நிறைவேறத்துக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா பிடிச்ச கோவில் குளங்களுக்கு போய் வர்றதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். சுப நிகழ்ச்சிகள் ஏதாவது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா, சுப நிகழ்ச்சிகளில் அந்த முதல் பாதி அப்படின்றது கொஞ்சம் தடை தாமதங்கள் அப்படின்ற மாதிரி ஏற்பட்டாலும் இரண்டாம் பாதி அப்படின்றது சாதகமாகவே அமையறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. சொல்லணுன்னா இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாங்க. ஏன்னா இந்த செப்டம்பர் மாதம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா தனுசில் பிறந்திருக்கவங்களுக்கு கிட்டத்தட்ட நிறைய விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மாதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. கடவுள் தனுஷை பொறுத்தவரையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்துருக்காரு. அதை நல்ல விதமாக எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.